ஒரு சிவராத்திரி அன்னைக்கு நம்ம பரமபத வாசலை தொற்றணும்னு 4 பேரும் முடிவெடுத்து 4 பேரும் இன்னைக்கு விடிய விடிய மௌன விரதம் இருந்து வீடு பேர் அடையணும். இந்த 4 பேருக்குள்ள போட்டி. தீபம் ஏற்றியாச்சு. 4 பேர் காவி உடுத்தி கஷாயம் எடுத்து உக்காந்துட்டாங்க. நேரம் செல்ல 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 தீபம் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் கொஞ்சமாக கருக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ரெண்டாவதாக உட்காந்துருக்கவர் முதல்ல உட்காந்துருக்கவர் பார்த்து ஜாடமாடையா, இந்த ஜாடமாடையா ரெண்டாவது சாமி சொன்னோன்னா முதல் சாமிக்கு புரிஞ்சு போச்சு. அவர் போய் அதை சரி பண்ணுறேன்னு பண்ணார். இருக்கிறதும் கருகி உள்ளே போய் விளக்கு அணைஞ்சு போச்சு. சும்மாவாவது இருந்திருக்கும், நீ இப்படி பண்ணுறேன்னு இப்படி பண்ணிட்டியே அணைச்சிட்டியேன்னு. அதுக்கு ரெண்டாவது சாமி சொன்னாராம், நல்ல வேளை நானாவது விளக்கத்தான் அணைச்சேன், நீ பேச மாட்டேன்னு சொல்லி பேசிட்டியே. இப்போ மூணாவது சாமி சொன்னாராம், நம்ம போட்ட அக்ரிமெண்ட் என்ன, இன்றைக்கி எல்லாரும் மௌன விரதம் இருக்கணும், நீங்கள் 2 பேரும் பேசினது தப்பு இல்லையேன்னு இவர் பேசிட்டாராம். ஆனால் நாலாவது மகா, நல்ல வேளை நீங்கள் 3 பேரும் பேசிட்டீங்க, நான் பேசாமல் இருந்தேன்னாராம். இப்போ 4 பேருடைய நோக்கம் எதில் இருந்தது? வீடு பேறு அடையணுங்கிற எண்ணம் இருந்ததே தவிர அந்த குறிக்கோள் இலக்கு இருக்கு பாருங்க, அந்த மைய புள்ளியை நோக்கி மனம் செல்லுவதற்கு அவர்களுடைய ஆசை ஒரு தடையாக இருந்து மௌன விரதம் தடைபட்டு பேசிவிட்டார்கள்.